வணக்கம். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க. எல்லாரும் இன்புற்றிருக்க வேண்டும். நம்முடைய ஜாதகத்தில் கிரகங்கள் சரியில்லை என்றாலும் கூட கிரகங்களுக்குரிய தேவதைகளை நாம் சென்ற மாத்திரத்தில், அதை வணங்கிய மாத்திரத்தில் அந்த கிரகங்கள் வேலை செய்ய ஆரம்பித்து விடும். இப்போ உதாரணமாக ஒருத்தர் ஜாதகருக்கு கல்வி வரலை, படிக்க முடியல, அதுக்குரிய கிரகம் புதன். அவர் ஏதோ மறைஞ்சிட்டாரு, நீச்சமாயிட்டாரு அப்படின்னா, அதே போல் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, டீச்சிங் பர்பஸில் இருக்கிறவங்க, தகவல் தொழு தொலைத்தொடர்பு துறையிலே இருக்கிறவங்க, கம்யூனிகேஷன் இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு, நரம்பு தளர்ச்சி, நரம்பு சம்மந்தமான பாதிப்புகள் உள்ளவங்களுக்கு, நிறைய கடன் வந்துக்கிட்டே இருக்குது, நிப்பாட்டவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கு, சகோதர சகோதரிகள் வகையில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்லக்கூடியது ஒரு அற்புதமான பரிகாரம். அதாவது ஸ்ரீரங்க ரங்கநாதர் ரேவதி நட்சத்திரத்தில் தான் புதன் நீச்சமடைகிறார். புதன் தான் நான் சொன்ன இத்தனை விஷயத்துக்கு அதிபதி. சின்ன வயசு பொண்ணுகள் அவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு து துன்பம் இருந்தால், சின்ன குழந்தைக்கு அடிக்கடி உடம்புக்கு முடியலன்னா ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலுக்கு போய் அங்கே உங்களுடைய பிரார்த்தனைகள் கோயில் பட்டர்கள்ட்ட கேட்டு அதுக்கு பூ சாத்தியோ தழுகை போட்டோ வழிபாடு செய்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் வாழ்க்கையில் எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த புதன்கிழமை தோறும் விரதம் இருந்து பெருமாளை வணங்கிட்டு, புதன்கிழமை தோறும் பெருமாளை வணங்கி கொண்டு விரதம் இருந்துட்டு அஸ்தம் நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு திருப்பதிக்கு நீங்கள் போய் சாமியை கும்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை உண்டாகும். அப்படி இல்லையா, திருப்பதி வெங்கடாஜலபதியினுடைய உருவப்படத்தை வைத்து அவருக்கு பிடித்தமான உணவுகளை, இனிப்பு பண்டங்களை வைத்து வணங்கினால் நன்மை உண்டாகும்.